புதன்கிழமை பிறந்தவர்கள் ரம்யம் அப்படிங்கிற வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள். அப்படின்னா என்னன்னா, இசை எப்பயுமே பாடிட்டு இருப்பாங்க. ஒரு பாடல் ஹம்மிங் அந்த பாடல் இல்லாமல் அவங்களால இருக்கவே முடியாது. ட்ரெஸ் கான்சியஸ், ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. இது ஒரு பேண்ட்டு எடுத்து போட்டுக்கலாம், இது ஒரு ஷர்ட்டு எடுத்து போட்டுக்கலாம் அப்படிலாம் போடவே மாட்டாங்க. காஸ்டியூம், அது என்னது, சிடி காஸ்டியூம் டிசைனர்ஸ், அப்புறம் காஸ்டியூம் டெக்னாலஜிஸ், காஸ்டியூம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ரொம்ப கரெக்டாக இருக்கும். பெரும்பாலும் இசை கருவிகளை, தபேலா, வயலின் இந்த மாதிரி கருவிகளை இயக்கக்கூடியவர்களாகவும், பெண்களாக இருந்தால் பரதநாட்டியம், வள்ளிக்கும்மி இந்த மாதிரி நிகழ்வுகளில் இவங்களுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்வார்கள், பழகவும் செய்வார்கள். புதன் கேந்திர திரிகோணங்களில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நன்மதிப்பை பெறக்கூடிய ஆடிட்டிங் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தொழில்களில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள்ல இவங்க வாழ்க்கையில் நடக்கும். பெரும்பாலும் இவர்கள் கணக்கு ஆசிரியர்கள், மேக்ஸ் டீச்சர்ஸ். இவங்களை பார்த்தா தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பயந்துக்குவாங்க. பெரும்பாலும் மேக்ஸ் பரீட்சைக்கு பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த மேக்ஸ் அப்படின்னாலே அது புறமே புதன். ஃபாஸ்ட் மேக்ஸ்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா, புதன்கிழமை பிறந்தவர்களினுடைய ராஜ ரகசியங்களும் குணாதிசயங்களும். புதன்கிழமை பிறந்தவர்கள் ரம்யம் அப்படிங்கிற வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள். அப்படின்னா என்னன்னா, இசை எப்பயுமே பாடிட்டு இருப்பாங்க. ஒரு பாடல் ஹம்மிங் அந்த பாடல் இல்லாமல் அவங்களால இருக்கவே முடியாது. ரசிச்சு பார்ப்பாங்க. ஓவிய கலைஞர்கள், இசை கலைஞர்கள், இயக்குனர்கள், எழுத்தாளர்கள், கவிதை எழுதுபவர்கள், சொல்லிட்டே போகலாம். ஹேண்ட் ரைட்டிங் எப்படி தெரியுமா இருக்கும் புதன் வலுத்தவங்களுக்கு? அப்படி கண்ணில் அப்படி பார்த்தோன்னே கையெழுத்துக்குன்னு ஒரு மார்க் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த ஹேண்ட் ரைட்டிங் is good அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அந்த மார்க் இருக்கும். அழகாக இருக்கும், கல்வெட்டு பதிக்கிற மாதிரி இருக்கும், கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். ட்ரெஸ் கான்சியஸ், ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. இது ஒரு பேண்ட்டு எடுத்து போட்டுக்கலாம், இது ஒரு ஷர்ட்டு எடுத்து போட்டுக்கலாம் அப்படிலாம் போடவே மாட்டாங்க. காஸ்டியூம், அது என்னது, சிடி காஸ்டியூம் டிசைனர்ஸ், அப்புறம் காஸ்டியூம் டெக்னாலஜிஸ், காஸ்டியூம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ரொம்ப கரெக்டாக இருக்கும். சில பேரை பார்த்தா நமக்கு கோபம் கூட வரும், ஏன் இவ்வளோ கான்சியஸாக இருக்கிறாங்கன்னு. கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் இல்லாதவங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டாங்க. பத்திரப்பதிவாளர்கள், ரெஜிஸ்டர்ஸ், சப் ரெஜிஸ்டர்ஸ், அப்புறம் லாயர்ஸ், ஜோதிடர்கள் புதன் அம்சம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இவர்கள் தங்களுடைய பெருமாள் வழிபாடு ரொம்ப நல்லா இருக்கும். மார்கழி மாதம் சனிக்கிழமை வழிபாடுகளை இவர்கள் தொடர்ந்து செய்வார்கள். இசை பிரியர்களாக இருப்பார்கள். ஒரு பாட்டை பற்றி சொல்கிறோன்னு வைங்களேன், இந்த பாட்டு அப்படின்னாலே, ஏ இந்த பாட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, இதில் இந்த சார் பாடின, ஏ அவர் பாடல சொல்லவா, அவர் வாய்ஸில் இவர் பாடினது, அந்த ஒரு அட்டாச்மெண்ட் வித் the music. பெரும்பாலும் இசை கருவிகளை, தபேலா, வயலின் இந்த மாதிரி கருவிகளை இயக்கக்கூடியவர்களாகவும், பெண்களாக இருந்தால் பரதநாட்டியம், வள்ளிக்கும்மி இந்த மாதிரி நிகழ்வுகளில் இவங்களுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்வார்கள், பழகவும் செய்வார்கள், அதை ஆடி மற்றவர்களுக்கு கற்றுத்தரவும் செய்வார்கள். இந்த மாதிரி புதன் புதன் கேந்திர திரிகோணங்களில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நன்மதிப்பை பெறக்கூடிய ஆடிட்டிங் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தொழில்களில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள்ல இவங்க வாழ்க்கையில் நடக்கும். பெரும்பாலும் இவர்கள் கணக்கு ஆசிரியர்கள், மேக்ஸ் டீச்சர்ஸ். இவங்களை பார்த்தா தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பயந்துக்குவாங்க. பெரும்பாலும் மேக்ஸ் பரீட்சைக்கு பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த மேக்ஸ் அப்படின்னாலே அது புறமே புதன். ஃபாஸ்ட் மேக்ஸ்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா அவ்வளோ இந்த சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ஆதிக்கம் ரொம்ப தெளிவாக சிந்தனையை நன்றாக இருக்கும். பெரும்பாலும் லைப்ரரியன்ஸாக இருக்கிறது இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். புத்தகத்தை படித்து கொண்டே இருப்பார்கள். எங்கே போனாலும் சரி, ஒரு தண்ணி பாட்டில் கொடு, ஒரு புக்கு வாங்கிக்கலாம், இந்த மாதிரி புக்கு படிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் செல்ஃபோனை புதனாக சொல்கிறாங்க. செல்ஃபோனை எப்பயுமே பார்த்துட்டு இருக்கிறது, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வாட்ஸ்அப்பை பறந்து பார்த்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு ரிலேட்டிவிட்டி வித் the mobile. ஒரு ஓரமாக வச்சுட்டு நைட்டு தூங்கலாம், இருக்காது. யாராவது முக்கியமான ஆள் கூப்பிட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வச்சுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் டெய்லி இந்த டிபி மாற்றுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிங்டோன் மாற்றுறது, ஹலோ டியூன் மாற்றுறது, இந்த மொபைல் சம்மந்தமான எல்லாம் மாற்றத்திற்குரிய கிரகம் புதன். அந்த மாற்றம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. காலையில் ஒரு ஷர்ட்டு, மத்தியானம் ஒரு ஷர்ட் போடுறது, அப்புறம் அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த புதன் சம்பந்தமான விஷயங்கள்ல இவங்க ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. அப்போ புதனின் அம்சம் பெற்றவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு செல்ஃபோன் போதும். சில பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு செல்ஃபோன் வச்சுருப்பாங்க, சில பேர் மூணு செல்ஃபோன் கூட வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அவர்களுடைய வேலை பளு அப்படி இருக்கும். அதில் இவர்கள் காதல் வசப்படுவார்கள், தங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றப்படுவார்கள். இந்த காதல்ங்கிற ஒரு வார்த்தைக்கு இவங்க தான் சொந்தக்காரங்க. இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா லவ் இல்லாத புதனாதிக்கமே கிடையாது, ரம்யமாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கு அழகாக வேற இருக்காங்களா. ஆண்களாக இருந்தால் பெண்களால் மிகவும் கவரப்படுவார்கள். நடை, உடை, பாவனைகள் எல்லாமே ஒரு வசீகரமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, பெண்கள் ஆண்களை கவரப்படுவார்கள். இந்த மாதிரி ஒரு புதங்க எளிதில் காதல் வலையில் விழுந்து விடுவார்கள். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் போதும், டபக்குன்னு விழுந்துடுறது. அப்புறம் கடைசியில் போய் உட்காந்து அழுகிறது. இவர்கள் உணர்ச்சிகளால் தூண்டப்படக்கூடியவர்கள். அதான் சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் மேக்சிமம் இவங்க வந்து காதல் வலையில் விழுவதற்கு முன் பல முறை யோசித்து, பல ஆண்டுகள் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தால் நல்லது. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். இவர்களுக்கு ஐந்தாம் எண் ராசியான எண், அஞ்சாம் நம்பரில் பிறந்திருப்பாங்க அல்லது அஞ்சாம் நம்பர் சம்பந்தப்பட்டவர்கள் இவர்களுக்கு நட்பாக வருவார்கள். புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு அஞ்சாம் நம்பர் நியூட்ரல் நம்பர்னு பேர் அஞ்சாம் நம்பருக்கு. அப்படி ஒன்றும் பாதிப்பும் இல்லை, இப்படி ஒரு பாதிப்பும் இல்லை. இவர்களுக்கு வாழ்க்கை துணை மிக அழகாக இருக்கும்.
அறிவுடையதாக இருக்கும். இவர்களுக்கு மிகவும் பிடித்த விஷயம் புத்தகம் படிப்பது. இவர்களுடைய வாழ்க்கை துணையுடன் மிக பிரியமாக நடந்து கொள்வார்கள். இருக்கும் இடத்தை சந்தோஷமாக வச்சு கொள்றதுல புதன்கிழமை பிறந்தவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. தங்களுடைய கண்ணீர் கசிவை கூட மறைத்து வைத்துவிட்டு தங்களுடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்தும் ஒரு தன்மை படைத்தவர்கள். இவர்களோடு பழகுபவர்கள் நிரந்தரமாக பிரிவினையே வராது. இவங்களுக்கு யார் இவங்க என்ன சொன்னாலும் சரி, ஓகே, முப்பது வருஷமா உங்களுக்கு இவரை தெரியுமா, கோவமே பட்டது இல்லையா? பட்டதே இல்லை, நல்ல மனுஷனா இவர் அப்படின்னு. இது வரைக்கும் நான் முப்பது வருஷமா இவர் கூட பழகுறேன், கோபம்னு நான் பார்த்ததே இல்லை. இது பெரிய எவ்வளோ பெரிய சர்டிஃபிகேட் தெரியுமா? இந்த சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. கோவப்படாத ஒரு மனுஷன் கூட இவ்வளோ நாள் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு நினைச்சாலே சந்தோஷமா இருக்கா இல்லையா? அந்த மாதிரி சந்தோஷம், எளிமை, தூய்மை, நேர்மை, நியாயம், நியாயம்டா யாரும் தப்பு பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை படைத்த இவர்கள் எப்போதும் புன்னகை முகத்துடன் வலம் வருவார்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு வந்து இந்த மைதா மாவு சம்பந்தப்பட்ட உணவு, புரோட்டா இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. மற்றபடி பார்த்தா சாப்பாட்டு பிரியர்கள். அதுலேயும் இந்த வாழை இலை போட்டு அப்புறம் நெய் ஊற்றி, புதன் நெய் நெய் ஊற்றி சுட சுட ஒருத்தர் வீட்டில் சாப்பிட்டாங்க, இவங்க அவங்களுக்கு அடிமை. ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு. நெய்யுங்கிறது தான் புதன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த புதன் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் நெய் தீபம் போடுவாங்க. இவர்களுக்கு உகந்த தெய்வம் திருவெண்காடு, திருப்பதி வெங்கடாஜலபதி. இவர்களை வணங்கி கொண்டால் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி, சிறப்பான நல்ல பதவிகளை அலங்கரிப்பார்கள். இவர்களுடைய குரல் மென்மையான குரலாக இருக்கும். மகிழ்ச்சியாக மற்றவர்களை வைத்துக் கொள்வதற்கு புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் சிறப்பான பலன்களை சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.